கார்த்திகை மாத திங்கக்கிழமை அன்னைக்கு சோமவாரமுங்க அர்த்தநாரீஸ்வரர் தரிசனம் பண்ணலாம்னு இருந்தோமுங்க. பெஞ்சல் புயல் வந்து நம்ம கொங்கு மண்டலத்து வழியாக போது மழை ஜாஸ்தியாக இருக்கும்னு சொன்னாங்க. திடீர்னு காலையில் 9 மணிக்கு கேட்டங்க புயல் திசை மாறி போயிடுது, மழை கம்மியாக தான் இருக்கும்னாங்க. உடனே நம்ம கிளம்பி அர்த்தநாரீஸ்வரர் போய் திங்கக்கிழமை அன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணுங்க. அதைத்தான் நான் பதிவு பண்ணியிருக்கிறோம். இந்த வீடியோ முழுசும் பார்க்கும்போது நீங்களும் போய் தரிசனம் பண்ண மாதிரியே இருக்குங்க. ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவும் பாருங்கள். உறவினர்கள் நண்பர்களுக்கு அனுப்பிச்சு வைங்க, அவங்களும் அர்த்தநாரீஸ்வரரை தரிசனம் பண்ணட்டுமுங்க. வணக்கமுங்க. நாமக்கல்மாவட்டம் திருச்செங்கோட்டு மலை மேலே தான் நம்ம இருக்கிறோமுங்க. இப்போது லிங்க வடிவத்தில் நாம் வந்து சிவனை தரிசனம் பண்ணியிருப்போங்க. சக்தியும் சிவனும் ஒரே சிலையில் மனித ரூபத்தில் காட்சி அளிக்கிறாங்க. அத்த நம்ம திருச்செங்கோட்டிலைங்க உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுமுங்க. மேற்கு மின்னா நின்று பக்தர்களுக்கு அருளாசி வழங்குறாரு சிவனும் பார்வதியும். அதே உள்பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா செங்கோட்டு வேலவரா முருகப்பெருமான் கிழக்கு முன்னா நின்று பக்தர்களுக்கு அருளாசி வழங்குறாங்க. நம்ம ஈரோடுங்கிறதுனால அடிக்கடி வருமுங்க. ஈரோட்டிலேருந்து வரலாம், நாமக்கல்லேருந்து வரலாம், சேலத்துலேருந்து வரலாமுங்க. இந்த கோயிலுக்கு வராதவங்களே இருக்க முடியாதுன்னு சொல்லாங்க. அந்த அளவுக்கு எல்லாருமே வந்திருப்பீங்க. உலகத்தில் நம்ம எங்கே இருந்தாலும் ஒரு முறையாவது நம்ம திருச்செங்கோடு போய் அப்படியே சிவனையும் பார்வதி தரிசனம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. நடந்து வரலாமுங்க. தேவஸ்தானம் சார்பில் பஸ்ஸு வருதுங்க. காரு பைக்கு எல்லாத்துலேயும் வரலாங்க. காரு பைக்கில் வந்தாலும் மேலே இடத்துக்கு மேலே நிறுத்துறதுக்கு நிறைய இடங்கள்லாம் இருக்குதுங்க. காரில் ட்ராவல் ஆகி வந்து திருச்செங்கோட்டு மலை மேலே அர்த்தநாரீஸ்வரர் தரிசனம் பண்ணுறதை பார்க்கலாம் வாங்க. பாரு மழை பெஞ்சதுக்கு அதுக்கு தண்ணி எப்படி ஊறி வருது ஒரு பாறையில் மேலேருந்து கீழே வர்றது வடிகிறது.
ஆமா. எப்படி ஊறி வருது பாரு.
எப்படி ஊறி வருது பாரு. அடே அப்பா,
அப்பா
இப்போ 2-3 நாளாக பெய்யுதல்ல உனக்கு மழை கண்டிப்பாக ஊர் மழையாக பெய்யுதல்ல.
மேல இருந்து அந்த தண்ணி வர கீழே வருதா?
இங்கே பாரு, அக்கா தண்ணி குடிக்குது பாரு.
இங்க புடிக்கிறாங்க.
தீர்த்தம்.
தீர்த்தம் நல்லதுதான். மூலிகை மூலியமா தானே வருங்கண்ணா?
ஆமாம் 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 ஆமாம்.
கரெக்டு தானே?
பார்த்து போங்க, பஸ்ஸு கோயில் பஸ் வருது. மெதுவாக போங்க, மெதுவாக போங்க.
அப்படியே அம்மா பஸ்காரர் என்ன ஸ்பீடு போற?
கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏப்பா? ஆமாம் ஆமாம், மேலே 3 கிலோமீட்டர். ஆனால் ஈஸியாக ஓட்டலாம். ரோடு வந்து நல்லா பண்ணியிருக்கிறாங்க. நாமக்கல் மாவட்டம்ப்பா ஃபுல்லாக. அதான் விவேகானந்தா காலேஜ் தெரியுதுல்ல. படியிலையும் ஏறி போகலாம், படியிலையும் ஏறி போகலாம். பச்சை பசேன்னு குளு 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 காற்று வருது. படியில் நடந்து போகலாம், அருமையாக இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கு தான் நடக்கிறதுக்கு அருமையாக இருக்குது. அடே அப்பா, தண்ணி எப்படி ஊறி போகுது பாருங்க.
அண்ணா ஊறி போதா? மேல பேஞ்ச மழைக்கு தண்ணி கீழே வருது.
மேலே பேஞ்ச மலைக்கு கள்ளுச்சந்தில் மேலே பேஞ்ச மலைக்கு கள்ளுச்சந்தில் கீழே தண்ணி வருது.
தண்ணி கீழே வருது. தண்ணி வருது.
ஆமாம் ஆமாம், அது உள்ளே இறங்குறது அப்புறம் இதாகணும்ல. இங்கே வந்து ஆமாம் ஆமாம் ஆமாம். இது என்ன தெரியுமா மலையோட சிறப்பு? இங்கே வந்து நாம் வந்து சிவனை வந்து எல்லா பக்கமும் லிங்க வடிவத்தில் நாம் வந்து தரிசனம் பண்ணுவோம். அங்கே வந்து மனித உருவத்தில் ஆமாம், இதுக்கு என்ன அர்த்தம்? நீங்கள் வந்து கணவன் மனைவி வந்து ரெண்டு பேருமே சமமானவங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் சமமானவங்க, சந்தோஷமா போட்டி ஓடாம வாழணும். ஆணுக்கு பெண் நிகரானவள், பெண்ணுக்கு ஆண் நிகரானவள்ங்கிறத இங்கே வந்து அது அதான் சொல்ல நீ, அது அதான் சொல்ல நீ.
மங்கி பாரு. ஆமா ஆமா ஆமா.
அதனால வந்து அதை உணர்த்துறாரு சிவன்.
மங்கி பாரு வேந்தன்.
அதை வந்து உணர்த்துறாரு சிவன்.
கண்டிப்பாங்கண்ணா.
இங்க வந்து அர்த்தநாரீஸ்வரர் வந்து மேற்கு முன்னா இருக்கிறாருப்பா, கிழக்கு முன்னா செங்கோட்டையன். இல்லை மேற்கு முன்னா இருக்கிறாங்க. இல்லை அது கொஞ்சம் கொஞ்சம் கருவறையில் வந்து கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் தள்ளி இருக்கும். போகும்போது செங்கோட்டையனை தரிசனம் பண்ணிட்டு நாம வந்து அப்படியே போனோம்னா அர்த்தநாரீஸ்வரர் தரிசனம் பண்ணலாம்.
ஓஹோ. சரி.
ரொம்ப பழமையான கோயில். பிள்ளையார் கோயில் இருக்கு. வீரமா மழை வேகம் வந்து ஒரு வாரமா பச்சை பசையும் ஜம்முன்னு இருக்குது. பார்க்கவே அருமையா இருக்கு. இன்னைக்கு சோமவார திங்கக்கிழமைப்பா.
ஆமா, கார்த்திகை மாசம்
கார்த்திகை மாதத்துல திங்கக்கிழமை வந்து சிவனுக்கு ரொம்ப பிடித்தமானது. சிவனுக்கே உரித்தான
மாசம்.
கிழமை வந்து திங்கக்கிழமை, கார்த்திகை மாதம் திங்கக்கிழமை. இதுல விரதம் இருக்கிறது ரொம்ப தனி சிறப்புப்பா.
ஆமாங்கண்ணா,
சோமம்னா சந்திரன் என்று பொருள் தெரியுமில்ல?
தெரியும் தெரியும், நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆமா. குளு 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 குளுன்னு அருமையா இருக்கு.
இடம் பாருங்க எப்படி சூப்பரா இருக்குது மழை பெஞ்சதுக்கு. பாக்குறக்கே
அருமையா இருக்குதுப்பா. ஏன் உங்க வீட்டுக்காரர் இன்னைக்கு மௌன விரதமா? பேசாமே கார் ஓட்டுறாரு?
வேற மங்கி வேந்து.
கரண்ட் வண்டி வார் எல்லாம் இப்போ எங்க பார்த்தாலும் இதுதான். கொஞ்சம் மெதுவாக வரலாம், வேக வேகமாக வர்றாங்க. நிற்காது, டயர் சிறுசல்ல டக்குன்னு வந்து நிற்காதுல்ல.
ஆமாங்கண்ணா.
அதனால அது மலையில் ஏறும்போது கூட இறங்கும்போது வந்து ரொம்ப கவனமாக வரணும்.
அண்ணா திருச்செங்கோட்டுல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த பிரபஞ்சம்ங்கிறது எல்லா வாழ்றதுக்கானது தானே. காலத்தில் மலை ஏறணும் அப்படின்னா தான் வந்து நல்லா ப்ரீத்திங் நல்லா இருக்கும். மழை காலத்தில் மலை ஏறணும் அப்படின்னா சுவாசிக்கும் போது நல்லா மூலிகை காத்தா சுவாசிக்கலாம்.
ம் ம்.
நம்ம டக்குன்னு கார் ஏறி வந்துடுறோம், பைக் ஏறி வந்துடுறோம். வந்து விட்டோம். ஆஹா, ஓ இங்கே பஸ் நிற்கிது. அப்போ இது பஸ்ஸுக்கான ஸ்டாண்டு. என்ன நீங்கள் இன்னும் கொஞ்சம் மேலே கொண்டு போயிருங்க.
நாம அங்க போய் மேலதான் நின்னோம்.
நான் அங்கே கொண்டு போய் மேலே நிறுத்திக்கலாம். டிக்கெட் வழங்கப்படும் பக்தர்கள். சூப்பர் சூப்பர் போ. கரெக்டாக போங்க. கீரில் பிரேக்கில் கால் வைக்காமல் ஒரு சேருக்கு எக்ஸலேட்டர் கொடு. அருமை. நேர் கூட அங்கே மேலேயே நிறுத்திடலாம்.
அன்னைக்கு அப்படித்தான் நின்றுருந்தோங்கண்ணா.
ஆமாம் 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 ஆமாம்.
அடேயப்பா.
நிறுத்திடாது நிறுத்திடாது, அப்படியே ஒரே ஸ்பீடாக போகும். கூட்டம் ஜம்முன்னு இருக்குது. நீ சோமவாரம் திங்கக்கிழமையில, சோம திங்கக்கிழமை, கார்த்திகை மாதம் திங்கக்கிழமையில அதான் கூட்டம்.
அப்பா, ஃபுல் கூட்டம்னா போன தடவை வந்ததை விட என்னமா சொல்றீங்க?
எப்படி காரு பாரு பாரு, புல் கூட்டம் பாரு. அது நேற்று வந்து பெருமானமில்ல, அமாவாசை முடிஞ்சு, அதனால் நேற்று கூட்டம் வந்திருக்காது.
அமாவாசை வருமானம். அப்புறம் இன்னைக்கு திங்கக்கிழமை நார்மலாவே அவர் எடுத்தார்ல.
இன்னைக்கு திங்கக்கிழமை, கார்த்திகை மாதம் திங்கக்கிழமை. அந்த அந்த கேப் கொடுப்பேன். முன்னாடி போய் பின்னாடி வந்துருங்க, அதுதான் கரெக்டாக இருக்கு.
கீழே வாரு, கீழே பார்த்தியா? கார் வருது வேறு நம்ம வந்த வழியில. பஸ் போகுது வேறு.
திருச்செங்கோட்டு மலை மேலே நம்ம வந்து வாகனத்தில் போகும்போதுங்க, காராக இருந்தாலும் சரிங்க, பைக்காக இருந்தாலும் மேலே நிறுத்துறதுக்கு இடம் இருக்குங்க. நிறுத்திட்டு வந்து நம்ம வந்து ராஜகோபுரத்து வழியாக போகலாமுங்க. நம்ம நிறுத்தினதே ஒரு சின்ன கோபுரம், அதுவும் தெற்கு திசை நோக்கி இருந்ததுங்க. இதுலேருந்து போய் இந்த வியூவில் பார்த்தா கோயில் எல்லாமே ஒரு சேர தெரியுங்க. அதனால நாம் வந்து இந்த வியூவிலேருந்து பார்க்குறோங்க. இப்போ நீங்கள் நேரு பார்த்துட்டு இருக்கிற ராஜகோபுரங்க, நேரு வடக்கமுன்னா இருக்குதுங்க. நம்ம தெற்கு முன்னா இருக்கிற சின்ன கோபுரத்து வழியாக போயிருக்கிறோம், ராஜகோபுரங்க. அந்த ராஜகோபுரத்து வழியாக தான் போக போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு கோயில் மேல் பிரகாரமெல்லாம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சுற்றி காட்டுறதுக்காக நான் வந்து இந்த பகுதிக்கு வந்தேன்னு வச்சுங்களேன். இது கொஞ்சம் ஸ்டெப்பில் வந்து மேலே ஏறி கீழே இறங்குற மாதிரி இருக்குங்க. வாங்க அந்த வழியாக போய் வரலாமுங்க. அங்கே போய் கால் மூலம் கழுவிக்கிட்டு தீர்த்தம் தொலைச்சிக்கிட்டு நம்ம ராஜகோபுரத்து வழியே வந்துடும். தள்ளிங்க தள்ளிங்க வழிடுங்க வழிடுங்க. இது கார் நிறுத்திட்டு வந்தாங்களவா, அப்படி கார் நிறுத்திட்டு வந்தோம்னா இது வந்து மேற்கு கோபுரமுங்க. நம்ம கார் நிறுத்திட்டு வந்து இங்கே வந்து மாலையில் மேலேயே நம்ம கீழே மாலை வாங்கிட்டு போகலாங்க. ஜஸ்ட் வாங்கிக்காத போனாலும் மேலே மாலை பூக்கள் எல்லாமே இருக்குதுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர், செங்கோட்டு வேலன், பெருமாள் கோயில் எல்லாமே உள்ள கோயில் இருக்குங்க. நமக்கு வேணுங்கிறத வந்து பூவு துளசி வேணுங்கிறத வாங்கிக்கலாமுங்க. இப்போ மேற்கு கோபுரத்தில் போகும்போது பார்த்தீங்கன்னா இங்கே சூடம் வைக்கிறக்காக வெளியிலே வச்சுருக்கிறாங்க. நாம் இங்கே சூடத்தை வச்சு இங்கே சாமி கும்பிட்டு நம்ம போகலாமுங்க. நேரு பார்த்துட்டு இருக்கிற உள்ளே போனால் நேரு பார்க்குற பார்த்தீங்களா, இங்கே தான் அர்த்தநாரீஸ்வரர் இருக்கிறாரு. போகிறதுக்கு முன்னாடியே சைடில் ஒரு சின்ன மண்டபமாக இருக்குது. அதில் வந்து இங்கே பைப் இருக்குது. இங்கே கை கால் முகமெல்லாம் கழுவிக்கிட்டு மறுபடி மேலே போய்க்கலாமுங்க. உலக புகழ்பெற்ற அர்த்தநாரீஸ்வரர் கோயில் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியுமுங்க. நிறைய பேர் வந்திருப்பீங்க. வாய்ப்பு ஏற்படுத்தி ஒரு மட்டும் வாங்க. நாம் வந்து ஈஸியாக நாம் வந்து நடந்து வரலாமுங்க. நம்ம கோயில் தேவஸ்தானம் சார்பில் பஸ்ஸு வச்சுருக்கிறாங்க. காரு பைக்கிலேயும் வரலாமுங்க. காரை கொண்டாந்து நிறுத்திட்டு நாம் இப்போ ட்ராவல் ஆகி வந்த வழியில் வந்தோம்னா இங்கே கைகால் முகமெல்லாம் கழுவிக்கிட்டுங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ராஜகோபுரம்ங்க. கைகால் முகமெல்லாம் நம்ம கழுவிட்டோமுங்க. இது ராஜகோபுரம். நம்ம முதலே சொன்ன மாதிரி ராஜகோபுரங்க. இந்த வழியாக தான் நம்ம மேலே ஏறி போக போகிறோம். இது குறிப்பிட்ட ஸ்டெப்ஸ் மேலே ஏறி போகிற மாதிரி தான் இருக்குமுங்க. ராஜகோபுரத்துக்கு உள் நுழைவாயிலே விநாயகர் இருக்கிறாருங்க. தரிசனம் பண்ணிட்டு போகலாம். நீங்கள் படியில் ஏறி வந்தீங்கனாலும் இங்கே வந்து விநாயகரை தரிசனம் பண்ணிவிட்டு ராஜகோபுரத்து வழியாக உள்ளே போகலாமுங்க. இப்போ பார்க்குறதா நம்ம வந்து திருச்செங்கோடு நகருங்க. இதுதானுங்க நடந்து வர படிங்க, மேலே வர படிங்க.
திருச்செங்கோட்டு மலைக்கு படி வழியாகவும் வரலாமுங்க. கோயில் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து போர்டு வச்சுருக்காங்க முன்னாடி. 6 மணிலேருந்து மாலை 7 மணி வரைக்குங்க வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி முகப்பு அர்த்தநாரீஸ்வரர் வகைரா திருக்கோவில் போர்டு வச்சுருக்கிறாங்க. ராஜகோபுரங்க. இந்த ராஜகோபுரத்து வழியாக போய் கொஞ்சம் கீழே இறங்குற மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா கீழே இறங்குற மாதிரி இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது உள்ள அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் அருள்மிகு செங்கோட்டு வேலர் உடைய உள்கோபுரங்க, உள்பிரகார கோபுரமுங்க. இப்போ நம்ம ராஜகோபுரத்துக்கு நேர் கீழே நிற்கிறோமுங்க. நம்ம முதல்ல பார்த்தது தெற்கு வாச கோபுரத்துலேருந்து பார்த்தோமுங்க. நம்ம இப்போ வந்து நேரு வடக்கு வாச ராஜகோபுரத்துலேருந்து உள்ளே வந்து பார்க்குறோம். அப்படியே முதல்ல பார்த்த பிரகாரம் வந்து மேல் பிரகாரத்தை காட்டணும் அல்லவா, அது வந்து தெற்கு கோபுரங்க. இது வந்து ராஜகோபுரத்து வழியாக கீழே இறங்கி வந்துட்டோமுங்க. கீழே இறங்கி வந்ததையுமே உள்ளே வந்ததையுமே கீழே பார்த்தீங்கன்னா நாகர் இருப்பாருங்க. நாகரை தரிசனம் பண்ணிட்டு போகலாம் வாங்க. ஏன்னா கீழே படியில் ஏறி வரும்போதும் கீழே நீங்கள் நாகரை தரிசனம் பண்ணியிருப்பீங்க. இங்கே மேலே வந்ததையும் உள்ளே வந்ததையும் நாகர், முன்னாடியே இங்கே வந்து சிவலிங்கம், காலபைரவருங்க. ஏன்னா நீங்கள் உங்களுக்கு எல்லாமே தெரியுங்க, சிவன் கோயில்னாவே காலபைரவர் தரிசனம் பண்ணிவிட்டு உள்ள போய் தரிசனம் பண்ணுவாங்க. கொடிமரம்ங்க. ஒரு கோயிலுக்கு மிகப்பெரிய விஷயம் கொடிமரத்தை தரிசனம் பண்ணிட்டு தான் எல்லாருமே போவாங்க. ராஜகோபுரத்தை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம்னா கோயில் முகப்பில் கொடிமரம் இருக்கும். இல்லை கீழே விழுந்து இங்கே உளுந்து கும்பிட்டு தான் நாம் வந்து கோயிலுக்குள்ளேயே போவோமுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிறது மயில். இந்த நேரு தான் செங்கோட்டு வேலர் இருக்கிறாருங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாமி தரிசனம் பண்ண போகும்போது உள்ளே வந்து மூலவரை நம்ம வந்து வீடியோ பண்ண முடியாதுங்க. அதனால் வெளிப்பகுதி மட்டும் வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோங்க. இப்போ வரிசையாக கியூவில் நிற்கிறாங்கல்லவா, இவங்க உள்ளே போய் நேரு செங்கோட்டையனை கும்பிட்டு, அதாவது செங்கோட்டு வேலவரை கும்பிட்டு அப்படியே உள்ளே வந்து நம்ம வந்து போனோம்னா உள் பிரகாரத்தில் அர்த்தநாரீஸ்வரர் மேற்குமன்னா செங்கோட்டையன் இப்போ கிழக்குமன்னா இருக்கிறாரு. உள்ள கிழக்கு மின்னா நின்று பக்தர்களுக்கு காட்சியளிக்கக்கூடிய செங்கோட்டையனை தான் நம்ம செங்கோட்டு வேலவரை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. சிலை எடுக்கிறதுக்கு, அதாவது முருகர் சிலை எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லாதனால நம்ம அந்த புகைப்படத்தை பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க தரிசனத்துக்காக. அர்த்தநாரீஸ்வரர் தரிசனம் வந்து முருகர் அர்த்தநாரீஸ்வரருக்கு கும்பிட்றதுக்காக செங்கோட்டையன் கும்பிட்டு அந்த வழிக்கும் போகலாங்க. இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கட்டணம் ஒரு 25 ரூபா வாங்குறாங்க, இதுலேயும் போகலாமுங்க. இதுதான் நம்ம பார்க்குறதாங்க அர்த்தநாரீஸ்வரர். ஆண்பாதி பெண்பாதியாக இருக்கக்கூடிய ஒரு மனித ரூபத்தில் பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறார். நம்ம சிவன் தரிசனம்னாவே டக்குன்னு உங்களுக்கு நமக்கு என்ன ஞாபகம் வருங்க? நமக்கு லிங்க வடிவத்தில் இருக்கிறதா ஞாபகம் வருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மனித வடிவில் பக்தருக்கு காட்சி அளிக்கிறாருங்க. செங்கோட்டு வேலர் அர்த்தநாரீஸ்வரர் சாமி தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்தோம்னா இங்கே வெளியே வந்து விநாயகர் தரிசனங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாகேஸ்வரர் இருக்கார், பெருமாள் கோயில் இருக்குதுங்க. வெளியே பெருமாள் கோயில் இருக்குது. நம்ம எல்லாமே ஒன்று ஒன்றா சாமி கும்பிட்டு வந்து ஒன்று ஒன்றா தரிசனம் பண்ணலாமுங்க. முதலே சொன்ன மாதிரி தாங்க, நம்ம உள் கருவறையை வந்து நம்ம வீடியோ எடுக்கிறப்ப அனுமதி இல்லாதனால நம்ம வந்து மேலோட்டமாக வெளிப்பகுதியை மட்டும் நம்ம வந்து பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. ரொம்ப பழமையான கோயில். இங்கே சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா அதோ பார்த்தீங்களா அங்கே இருக்கிறத உச்சி பிள்ளையாருன்னு சொல்லுவாங்க. இங்கே சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே நடந்தே போகணுமுங்க. போகிறதுக்கான வழிகளும் இருக்குது. எல்லோரும் வந்தாங்கன்னா அங்கே உச்சி பிள்ளையார் போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது வழக்கமுங்க.
ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே சாமி தரிசனம் பண்ணிட்டு உள்ள அர்த்தநாரீஸ்வரர் கும்பிட்டு வந்தோம்னா சுற்றியுமே உங்களுக்கு வந்து லிங்க வடிவத்தில் சிவபெருமான் வந்து காட்சியளிக்கிறாரு. இப்போ வாங்க, அங்கே வந்து 63 நாயன்மார் இருக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு துர்க்கை இருக்கிறாங்க. தரிசனமான இங்கே வந்து சாமி கும்பிட்டு உள்பிரகாரத்தில் இருக்கிறாங்க. நீங்கள் திருச்செங்கோடுன்னு வந்தீங்கன்னா மறக்காமல் இதெல்லாம் வந்து விஷ்ணு துர்க்கை வடக்கமான காட்சி அளிக்கிறாங்க. 63 நாயன்மார் இருக்கிறாங்க. இங்கே ஒரு தனி சிறப்பு என்ன, இதே இடத்துல சகல செல்வங்களையும் கொடுக்கக்கூடிய குபேர லட்சுமி இருக்கிறாங்க. குபேர லட்சுமி இருக்காங்க. மறக்காமல் திருச்செங்கோடுன்னு வந்தீங்கன்னா குபேர லட்சுமியை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. குடும்பத்தோடு அர்த்தநாரீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுவீங்க. 4 பேர்த்துக்கு அனுப்பிச்சு வைங்க. அவங்களும் அர்த்தநாரீஸ்வரரை தரிசனம் பண்ணிட்டு தொடர்ந்து நல்ல நல்ல தகவலை நம்ம சேனலில் பார்க்கலாம். மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேனுங்க. நன்றி, வணக்கமுங்க.